விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். விண்வெளிக்கு இந்திய வீரர்களை அனுப்பி வைக்கும் இஸ்ரோவின் ககன்யான் கனவு திட்டத்திற்காக தேர்வான நான்கு இந்திய வீரர்களில் ஒருவர் உத்தரப்பிரதேசத்தின் லக்னோவைச் சேர்ந்த சுபான்சு சுக்லா. அமெரிக்காவின் ஆக்சியம் ஸ்பேஸ் நிறுவனத்தின் ஆக்சியம் போர் திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு இவர் வெற்றிகரமாக சென்று திரும்பியுள்ளார். இதன் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்தில் தடம் பதித்த முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை சுக்லா பெற்றார். மருத்துவ பரிசோதனைகள் முடிவடைந்த நிலையில் நேற்று சுபான்சு சுக்லா தில்லி வந்தடைந்தார். இந்நிலையில் சுபான்சு சுக்லா தில்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார். அப்போது சுக்லாவை கட்டி அணைத்து பிரதமர் வரவேற்றார். இந்த சந்திப்பின் போது தனது விண்வெளி பயணம் குறித்த அனுபவத்தை பிரதமரிடம் சுக்லா பகிர்ந்து கொண்டார். மேலும் ஆக்சியம் போர் திட்டத்தின் அடையாளத்தை பிரதமரிடம் காட்டியதுடன் விண்வெளி மையத்தில் இருந்து பூமியை எடுத்த புகைப்படங்களையும் சுபான்சு சுக்லா காட்டினார். மூன்று நாள் பயணமாக இன்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்யா செல்கிறார். இந்திய ரஷ்ய வணிக மன்றத்தில் அவர் உரையாற்றுகிறார். மாஸ்கோவில் நாளை நடைபெறும் வர்த்தகம், பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சார ஒத்துழைப்புக்கான இந்தியா ரஷ்யா அரசுகளுக்கு இடையேயான ஆணையத்தின் இருபத்தாறாவது அமர்வில் ஜெய்சங்கர் இணை தலைவராக இருப்பார் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த பயணத்தின் போது ஜெய்சங்கர் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவுடன் கலந்துரையாடுவார். மேலும் இந்தியா ரஷ்யா வணிக மன்றத்திலும் உரையாற்றுவார். இரு தலைவர்களும் பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சினைகள் குறித்த கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள் என்று அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது.
மும்பையில் பெய்து வரும் கனமழை காரணமாக விமான நிலையத்திற்குள் செல்லும் பல வழித்தடங்களில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்து மந்தமாக உள்ளது. இதன் விளைவாக செயல்பாட்டு சவால்கள் ஏற்பட்டுள்ளன. புறப்பாடு மற்றும் வருகை இரண்டிலும் தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்நிலையில் இதனால் ஏற்படக்கூடிய சிரமத்திற்கு வருந்துவதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள பயண ஆலோசனையில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தெலுங்கானாவில் பலத்த மழையால் மாநிலத்தின் பல பகுதிகளில், குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு தெலுங்கானா மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு போன்ற சூழ்நிலை ஏற்பட்டது. அம்மாநிலத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கி சாலைகள் மற்றும் பயிர்கள் சேதமடைந்தன. வங்காள விரிகுடாவில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையை தொடர்ந்து ஆறுகள், ஓடைகள், ஏரிகள் மற்றும் குளங்கள் நிரம்பி வழிகின்றன. மேடக், கோமரம்பீம், ஆசியாபாத், முலுகு மற்றும் மஞ்சேரியில் மாவட்டங்கள் மிக அதிக மழையை கண்டுள்ளன. நிரம்பி வழியும் நீர்நிலைகளில் இருந்து வரும் வெள்ளம் பல இடங்களில் சாலைகளை சேதப்படுத்தியது. போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.
கோதாவரி நதியின் துணை நதியான மஞ்சீரா நதியில் அதிக நீர்வரத்து ஏற்பட்டதைத் தொடர்ந்து சிங்கூர் திட்டத்தில் இருந்து அதிகாரிகள் தண்ணீரை வெளியேற்றியதால் மேடக் மாவட்டத்தில் உள்ள பிரபலமான துர்கா பவானி கோவில் நீரில் மூழ்கியது. கனமழையால் அரசுக்கு சொந்தமான சிங்கரேணி நிலக்கரி சுரங்கத்தில் வெள்ள நீர் புகுந்ததால் நிலக்கரி உற்பத்தியும் பாதிக்கப்பட்டது. இதற்கிடையில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மஞ்சேரியல் மற்றும் ஆசியா ஆசிபாபாத் மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் தென்மேற்கு வெர்ஜீனியாவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேர் உயிரிழந்தனர், மூன்று பேர் காயமடைந்தனர். துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபர் தனது வீட்டிற்குள் இறந்து கிடந்தார். மற்றொரு நபர் அருகில் உள்ள கார் நிறுத்துமிடத்தில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். மேலும் மூன்று பேர் காயமடைந்தனர். இவர்களை மீட்ட போலீசார் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. துப்பாக்கிச்சூடு நிகழ்ந்த இடத்தில் வசிக்கும் மக்கள் தேவையின்றி வெளியே வருவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு தினங்களில் அமெரிக்காவில் இரண்டு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் ஸ்மித் மாலிக் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். பல்கேரியாவின் சாமோகோவில் நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் மாலிக் பதினொன்றுக்கு மூன்று என்ற கணக்கில் மால்டோவாவின் அயன் பல்காருவை தோற்கடித்தார். இந்த வெற்றியின் மூலம் தங்கப் பதக்க போட்டியில் ஒரு இடத்தையும் உலக பட்டத்திற்கான வாய்ப்பையும் அவர் உறுதி செய்தார். நடுநிலை யு டபிள்யூ டபிள்யூ அணியைச் சேர்ந்த மொஹமத் ஓஸ்டாமிரோவை சுமித் மாலிக் இறுதிப் போட்டியில் எதிர்கொள்ள உள்ளார்.